மற்ற பாட்டுக்கெல்லாம் நான் நோட்ஸ் எடுத்து வாசிச்சிருவேன். ஆனா ilayaraaja பாட்டுக்கு நோட்ஸ் எடுக்கணும்னா நைட்டு உட்காரணும். அதுவும் எப்போனா 10:30 மணிக்கு மேலே. ஏன்னா நாங்கள் இருந்த வீடு வந்து சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் வர வீடு. அதனால உங்களுக்கு அந்த டேப் ரிகார்டர் யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும், காலையில சாயங்காலம்லாம் போட்டா மற்றவங்க கரண்ட் நிறைய இழுக்கிறப்ப பாட்டு சரியா டோன் கேட்காது. நீங்க தப்பான ஸ்கேல்ல நோட்ஸ் எடுப்பீங்க. அந்த பிரச்சனை வேற இருக்கு. என்ன நோட்ஸ் எடுத்துட்டு வர சொல்லிடுவாங்க. நைட்டு 12 மணிக்கு உட்காந்து போட்டு என்ன நோட்ஸ் எழுதுறதுன்னே தெரியாது. ஒரு பாட்டை அட்லீஸ்ட் ஒரு 15 நாள் கேட்கணும். ஒன்னு ஒன்னா தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு நோட்ஸ் எழுதுறது. அழுதுருக்கேன் இவர் பாட்டுனால நிறைய அழுதுருக்கேன். ஏன்னா ஒழுங்கா உனக்கு நோட்ஸ் எடுக்க தெரியல, பண்ண தெரியல அப்படின்னு அவ்வளோ இன்ட்ரிகேட்டான ஒரு ஒரு அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு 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 நிமிஷத்துக்கு அப்புறமா
அவரை பத்தி நான் அதாவது எந்த உணர்வையுமே, அது காதலாகட்டும், காமமாகட்டும், நட்பாகட்டும், அம்மா சென்டிமெண்ட் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு குழந்தைய பாடுறதாகட்டும், இல்லை ஒரு 10 வயசு குழந்தை பாடுறதாகட்டும், எந்த உணர்வையுமே ilayaraaja, isaignani maestro ilayaraaja மாதிரி ஹேண்டில் பண்றதுக்கு இந்த உலகத்துல எந்த music டைரக்டருமே கிடையாது. அவரை மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஒரு எப்படி சொல்ற, ஒரு அம்மா வெரைட்டி, ஒரு அம்மா சென்டிமெண்ட் சாங் இருக்கு அப்படின்னா அந்த அம்மா சென்டிமெண்ட்டையும் வந்து 100 விதமா செய்வார். ஒரு சிங்கிள் மதர் எப்படி வந்து பாடுவா, ஒரு அப்பா கூட சந்தோஷமா, புருஷன் கூட சந்தோஷமா இருக்க மதர் எப்படி பாடுவாங்க, ஒரு ஒப்பாரி பாட்டு எப்படி இருக்கும், அதுவே ஒரு அம்மா இழந்த சோகத்துல ஒருத்தன் ஒப்பாரி பாடுறான்னா அது எப்படி இருக்கும், அதுவே ஒரு 2 வருஷம் கழிச்சு அந்த அம்மாவை அவன் நினைச்சு பாடும்போது அந்த இசை எப்படி மாறும், காதலிய இப்ப சேர்ந்து இப்ப கட்டி பிடிச்சிக்கிட்டா எப்படி இருக்கும், அதே காதலிய வந்து பிரிஞ்சு ஒரு 2 நாள் ஆச்சுன்னா எப்படி இருக்கும், அவரை மாதிரி வந்து ராஜா சார் மாதிரி டிஃபரன்ஷியேட் பண்ணவே முடியாது. அது அது.
வார்த்தையை நான் சொன்னேன் சமீபத்துல. symphony ங்கிறது உண்மையாவே ரொம்ப பெரிய ஒரு ஒரு விஷயம், பெரிய சாதனை. ஆனா ilayaraaja சார் வந்து symphony பண்ணினாருங்கிறது நமக்கெல்லாம் வியப்பே இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு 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 செயல்தான் அது. ஏன்னா ரொம்ப துவக்க காலத்துல, அதாவது அன்னக்கிளி காலத்துல இருந்து கொஞ்சம் சிறிது காலத்திலேயே அவர் வந்து எல்லா பரிசோதனை முயற்சிகளையும் தமிழ் சினிமாவின் மிக அதாவது வர்த்தக ரீதியான அதாவது மொத்தமா அவர்கிட்ட போய் இந்த இடத்துல ஒரு டூயட்டு, இந்த இடத்துல ஒரு அம்மா பாட்டு, இந்த இடத்துல ஒரு வேடிக்கை பாட்டு, இதை தாண்டி அவருக்கான சிச்சுவேஷன்ஸ் சொன்ன இயக்குனர்கள்.
எப்படி மதர்ஸ் டே அப்படிங்கிறது ஒரு நாள் கொண்டாட முடியாதோ, ஒவ்வொரு நாளும் அம்மா கால் தான் நம்மளுக்கு எல்லாமே, அதுதான் தஞ்சம்ங்கிற மாதிரி ராஜா சார் தான் என் வாழ்க்கைக்கே ஒரு ஒளி விளக்கு. என் வாழ்க்கை, என்னோட எல்லாத்துக்கும் அவர் தான். அவர் இல்லாத ஒரு நாள் என் ஏட்டில் இல்லை. சோ அப்படி ஒரு தாய், ஒரு இரண்டாம் தாய் அவர் எனக்கு. சோ நான் இவரு மிஸ்டர் ஹரிஷ் முதல்ல பேசும்போது சொன்னாரு, நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், நான் 70s 80sல ஏன் பிறக்கலன்னு. சோ நான் அவருக்கு சொல்றேன், நான் லக்கி அந்த விஷயத்துல. நான் 77ல பிறந்தேன். அன்னக்கிளியோட ஸ்டார்ட் ஆச்சு என்னோட லைஃப் ஜேர்னி. அதோட பல விஷயங்கள் இந்த உலகம் என்னும் மாயையில பல விஷயங்கள் என்னோட சேர்ந்து, உங்க எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி எனக்கும் உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ், அது இது, வாழ்க்கை, ஜாப் அப்படின்னு சேர்ந்து போய்கிட்டே இருக்கிறேன். தனியா வந்தேன். தனியா ஒரு நாள் பிரியும் போது இந்த கூட வந்ததெல்லாம் போயிடும். ஆனா அந்த அவருடைய இசை மட்டும் அந்த காத்துல கலந்து என் கூட இருக்குங்கிறத நான் ரொம்ப முழுமையா நம்புறேன். ஏன்னா அது
ஒரே ஒரு மைக்ரோ செகண்ட் கூட இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து. அப்ப பாருங்க, ஒரு மனுஷன் வந்து 24 மணி நேரமும் இந்த உலகத்துல அவருடைய பாடல் எங்கேயோ வந்து ஒலிச்சுட்டே இருக்கு. 24 மணி நேரமும் அவருடைய பாடல் இந்த பூமியில ஏதோ ஒரு நாட்டுல, ஏதோ ஒரு சின்ன கிராமத்துல, ஏதோ ஒரு ரேடியோல, ஏதோ ஒரு ஸ்பீக்கர்ல ஒலிச்சுட்டே இருக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய கொடுப்புன்னு அவர் எவ்வளவு பெரிய சாதனையை வந்து பண்ணிருக்க முடியும் isaignani. அதை தகவலை முதல்ல சொன்னாங்க. அப்பதான் யோசிச்சேன் வந்து ஒரு கமெண்ட் படிச்சேன். அந்த விகடன்ல வலைபேச்சுன்னு ஒண்ணு போடுவாங்க, அதுல ஒரு கமெண்ட் இருக்கும். அதாவது ரகுமானே லாங் டிரைவ் போனா கூட ilayaraaja பாட்டு தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி, ரகுமானே லாங் டிரைவ் பண்ணா கூட ilayaraaja பாட்டு தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒரு ஃபேன் போடுறாங்க. ஸோ isaignani அவர்களை பத்தி நான் ஒரு புக் எழுதியிருந்தேன். ஒரே ஒரு ராஜா ஒரு கோடி கதைகள் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். அவருடைய பாடல்கள் ரியல் லைஃப்ல ஒரு 10 சம்பவங்களோட கனெக்ட் ஆயிருக்கிற சம்பவங்களை நான் வந்து ஒரு வசன கவிதை.
நான் 2002ல இங்க வந்திருக்கேன். 2002ல வந்த உடனே என்னுடைய வெக்கேஷன் வந்துட்டு 7.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நான் போறேன். 7.5 ஆண்டுகளாக நான் ஊருக்கு போகவே இல்லை. அது என்னுடைய சொந்த விஷயங்களால நான் ரொம்ப ஒரு மன உளைச்சல்ல இருக்கேன். யாருடைய அதிகம் பேச மாட்டேன். நண்பர் பாலகிருஷ்ணனுக்கு தெரியும், யாருடைய அதிகம் பேச மாட்டேன். அப்படியே என்னோட பேசினாலும் ஒரு என்னமோ ஒரு ஒரு கோபத்திலே இருக்க மாதிரி. பாலகிருஷ்ணா இப்ப அதிகமா பேச மாட்டாரு. ராஜாட்ட போய் ஏதாவது பேசினா கோபமா பேசுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 7.5 வருஷமும் எனக்கு கூட இருந்தது ராஜா சார் மட்டும்தான். ராஜா சார் மட்டும்தான். அது எனக்கு வந்துட்டு அந்த நேரத்துல எனக்குள்ள மன உளைச்சலுக்கு நான் எந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கலாம், எனக்கு நிறைய பகையை உண்டாக்கி இருக்கலாம். ஆனா நான் ராஜா சாரோட பாட்டு கேட்காம இருந்திருந்தால் எனக்கு இன்னும் பகை அதிகமா இருக்கும். ஒருவேளை அது என்ன வேணாலும் எதிர்பாராத சில சம்பவங்கள் நடந்திருக்கும். அதனால எனக்கு வந்துட்டு ராஜா சாரை வந்துட்டு யாராவது சின்னதா சீண்டரா கூட போதும், எனக்கு வந்துட்டு என்னோட தகப்பனை சொன்ன அளவுக்கு கோபம் வரும்.
நான் சொல்லிட்டேன், வரேன்னு சொல்லிட்டேன். அது அம்மா சொல்லிட்டேன்.
அதை என்னோட
அவர் கேட்காம எல்லா அழைப்பையும் பண்ணியாச்சு, மக்களை கூப்பிட்டாச்சு, எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. எனக்கு உள்ளுக்குள்ள பயம், எனக்கு இவர் நம்ம சொல்லியாச்சே, நம்ம இவர் வருவாரோ இல்லையோ, வரலன்னு அத்தோட நான் காலி. உடனே எனக்கு பாலாஜி எனக்கு அடிச்ச போனு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணா என்னண்ணா இந்த அண்ணனுக்கு அடிச்சுட்டு என்னண்ணே இப்படி பண்ணிட்டாரு பெருசு, இன்னும் கன்ஃபார்மே பண்ணல, என்ன ஒரு பயமா இருக்குன்னு எனக்கு. இல்லடா அவர் அப்படிதான் வருவாரு, நீ கவலைப்படாத, நீ நடத்து அப்படின்னாரு. சரி அண்ணா பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண அப்புறம் ஒரு ஃபோன் கால் வந்து சார் கிளம்பிட்டாங்க. வாடி உயிர் வந்துச்சு. சார் வந்தாங்க. வந்து எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதில் சொல்ல போனா அம்பாசிடர் வந்து எவ்வளோ பிஸியான ஆளுன்னு இருக்கும். அன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு துபாயில். அந்த மீட்டிங்கை போஸ்ட்பான் பண்ணிட்டு சார் ராஜா சாருக்காக அபுதாபிக்கு வந்து சார் பேசுறது செல்ஃபி எடுத்தாங்க. அவர் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் வந்து சார் அவர் கூட நின்று செல்ஃபி எடுத்து அவர் அனுபவங்கள் ஹிந்தில என்னென்ன பண்ணார் படங்கள்லாம் அதை சொல்லிட்டு இருந்தாரு.
எது வந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல வந்து ilayaraaja வந்து நம்மோட குறைந்து போக மாட்டார்.
ரொம்ப மகிழ்ச்சியா.
நம்மை அழைத்து செல்வார், நம்மை ஆசுவாசப்படுத்துவார், நம்மை சந்தோஷப்படுத்துவார். அதனோட அடிப்படையில் வந்து ilayaraaja வை இசையில பொருத்தி பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படி பார்க்கல. நாம் வாழும் காலத்தில் ஒரு என்ன சொல்றது, ilayaraaja வினுடைய பின்புலத்தை நீங்கள் அறிந்தீர்கள் என்றால் ilayaraaja என்று அடைந்திருக்கக்கூடிய உயரம் என்றது யாராலும் சாத்தியப்படாத ஒன்று. அதுவும் இந்திய சூழலில் ilayaraaja வினுடைய கிராமப்புற பின்னணியில் இருந்து இன்று ராயல் music கிற்கு symphony அமைத்து கொடுத்த இந்த காலகட்டத்தில் ஒரு தனி மனிதனின் மீதான இசை ஆளுமையை தாண்டி இந்த சமூகம் உருவாக்கிய புற அழுத்தங்களை தாண்டி ilayaraaja தொடர்ந்து இங்கு பயணித்து கொண்டிருப்பதே வந்து நம்மளுடைய.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா நான் music படிச்சிட்டு இருக்கேன். ஆனா எக்ஸாம் எல்லாம் எழுதுனது கிடையாதுங்க. ரொம்ப பயப்படுவேன், ஓடிடுவேன், படிப்பேன். ஆனா எக்ஸாம் அப்பியர் ஆகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே விட்டுருவேன். நான் அவரை மீட் பண்றேன். பண்ணிட்டு அவர் என்ன, நான் கூட்டம் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், பண்ணப்புறம் போயிருக்கேன். போன வருஷம் 2022 போயிருக்கேன். நான் ஓரமா நின்றுட்டு இருக்கேன். அவர் என்ன கூப்பிடுறாரு. பூஜை முடிச்சுட்டு வந்து என்னை பார்த்துட்டு அவங்க கூப்பிடுறாங்க. நான் போறேன். ஃபர்ஸ்ட் ஆளா கூப்பிடுறேன். டக்குன்னு போன உடனே, அப்பா இந்த மாதிரி நான் ஒரு 5-6 வருஷமா music படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து நீங்க வந்து ஆசீர்வாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டா நான் வந்து சாஷ்டாங்கமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அவர் என்னை கட்டி பிடிச்சி தூக்கி விட்டு என் தோளெல்லாம் தொட்டு, ரொம்ப சந்தோஷம்பா, நீங்களாம் நல்லா படிக்கணும், போதுமா சந்தோஷமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸாம் எழுதின எல்லா எக்ஸாம்லயும் டிஸ்டிங்ஷன் மெரிட்னு பாஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன் நான்.
ilayaraaja வந்து என்னைக்கு என்ன வந்துட்டு ஈர்த்தாருன்னா, நிலா அது அந்த வானத்து மேல அந்த பாட்டு. அது வந்து ஆக்சுவலா அது மியூசிக்கா நான் ஈர்த்தனா இல்லை வந்து சினிமாக்கா இது பண்ணனா எனக்கு தெரியாது அந்த டைம்ல. ஆனா அந்த பாட்டை ரிப்பீட்டட் மோட்ல கேட்கும்போது எனக்கு இல்லை இது ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருந்துச்சு. நான் வந்து எங்கே போனாலும் அந்த பாட்டை வந்துட்டு பள்ளிக்கூட இலக்கியம் பண்றாங்களையும் சரி அந்த பாட்டை நான் பாடுவேன். ஸோ வந்து அவரை வந்து நான் டோட்டலாக ஃபாலோ பண்ணது கிடையாது. ஆனால் பர்சனல் லைஃப்ல வந்துட்டு அவரை பார்க்கும்போது இப்போ கூட வந்துட்டு நிறைய நெகட்டிவாக எழுதுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் இசையை பற்றி எல்லாருமே பேசிட்டீங்க. நீங்கள் பண்ணும்போது கூட அவ்வளோ நிறைய கூசி மொம்மம்னு சொல்லுவாங்களே, கூஸ் மொம்மம் அந்த மாதிரி இருந்துச்சு. அவர்லாம் ஒருத்தர் வந்து அழுகுறாருன்னா அப்போ எவ்வளோ தூரம் அவர் ஊர் இருக்கிறாரு அவருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு எனக்கே ஒரு நிமிஷத்துல அவர் கண் என்னடா கண் கலங்காமது என்ன இப்படிலாம் பேசுறாங்க, உள்ள இருக்குது இப்படிலாம் இருக்குதே, ஓகே இதான் ஒரு ஃபேனோட
அவ்வளோ அந்த அளவு ஆராய்ஞ்சிக்கிறாங்கன்னு. ஆனா இவரை பத்தி நெகட்டிவா எழுதும் போது அப்ப எனக்கு தோணும், ஏன்?
வந்து ஸ்டேஜ்ல அவங்க பர்ஃபார்ம் பண்ணி பார்க்கும்போது, அதை நேரா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கும்போது, பக்கத்துல ஹரிஷ் மாதிரி இப்ப நீங்கெல்லாம் மாதிரி வந்து அவ்வளோ பெரிய ராஜா ரசிகர்கள் கூட்டத்துல வந்து உட்காந்து பார்க்கும்போது எல்லாருமே எமோஷனலா இருக்காங்க அந்த ஆடிட்டோரியம்ல. இங்க பக்கத்துல எங்க பார்த்தா ஹரிஷ் அழுகுறான், கண் கலங்குது. முன்னாடி ரெண்டு பேரும் அழுகுறாங்க, ஒருத்தர் உட்காந்து பயங்கரமா கைத்தட்டி அழுகுறாரு. எல்லாருமே அப்படிதான் வந்து அந்த music வந்து அவ்வளோ இதா ரசிக்கும் போது வந்து நானும் ரசிச்சேன் பயங்கரமா. எல்லாரும் சொன்ன ஒரு மெயின் பாயிண்ட் தான் இது வந்து ராஜா சார் வந்து நம்மளை ட்ரெயின் பண்ணிருக்காரு. எனக்கு வந்து மியூசிக்கை பத்தி சுத்தமா எதுவுமே தெரியாது, சிம்பனினா என்னன்னு தெரியாது. முதல்ல சிம்பனில ஒரு 4 பார்ட் இருக்குன்றதே அன்னைக்கு போய் உட்காந்து அங்க ஸ்டேஜ்ல லைவ்ல உட்காந்து கேட்கும் போது ஹரிஷ் பக்கத்துல உட்காந்து சொல்றான், சிம்பனினா 4 பார்ட் இருக்கும், 1 2 3 4ன்னு வரும், அதுதான் இது, இது 1, இது 2, இது 3ன்னு சொல்லும் போதுதான் எனக்கு சிம்பனினா என்னன்னு தெரியுது. ஸோ பாட்டு symphony ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒரு இதுவும் 10-12 மினிட்ஸ்ன்னு போகும்போது இது கேட்டிருக்கோம்ல, எவ்வளவு
அப்புறமா ஒரு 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 சர்டைன் ஸ்டேஜுக்கு அப்புறமா என்ன ஆச்சு, ஐயோ இந்த மனுஷன் இவ்வளோ இன்ட்ரிகசிஸ 4 நிமிஷத்துல எழுதியிருக்காரா, 2 நிமிஷத்துல எழுதியிருக்காரா, 1 நிமிஷத்துல எழுதியிருக்காரா அப்படிங்கிறப்போ அந்த வெறுப்பு வந்து வியப்பா மாற ஆரம்பிச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ வெறுத்தனோ அவ்வளோக்கு எவ்வளோ வியக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த அந்த இசை நுணுக்கங்களை பத்தி மத்தவங்க கிட்ட கேட்கிறப்ப, அது இந்த பாட்டு நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு 20 நாள் நீ எடுத்திய நோட்ஸ், அது வந்து அவர் 2 நிமிஷத்துல எழுதின பாட்டு அப்படின்றப்போ என்னால அதை புரிஞ்சிக்கவே முடியல. அந்த லைட் மியூசிக்கை கட் பண்ணி, சரி இவர் என்னதான் பண்றாரு, இவர் என்னதான் நம்ம கத்துக்கிறாருன்னு சொல்லிட்டு இவரு மூலியமா தான் நான் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்கே சேர்றேன் பியானோ கத்துக்கிறதுக்கு. அப்பதான் கவுண்டர் பாயிண்ட்னா என்னன்னு சொல்றாங்க, இந்த ஸ்கேலுக்கு வந்து இந்த இது அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசுறப்போ இவர் எங்க இருந்து கத்துக்கிட்டாரு, மரியாதை கூடுது, அவர் மேல இருக்கிற காதல் வந்து அபரிமிதமாகுது. சோ அந்த வெறுப்புல இருந்து அந்த காதலா மாறின தருணம் எப்ப மாறுச்சுன்னு தெரியல.